kabatullah வில் இருக்கும் Maqamu Ibrahim என்ற கல் பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அது எப்போது வந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? Maqamu Ibrahim என்றால் என்ன என்று விரிவுரையாளர்களுக்கு இடையில் கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவின் புனித எல்லை முழுவதுமே Maqamu Ibrahim ஆகும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இன்னும் சிலர் மினாவில் தங்குதல், சைத்தானுக்கு கல்லறிதல், சஃபா மர்வா மலைகளுக்கிடையே தொங்கோட்டம் ஓடுதல் ஆகியவை உள்ளிட்ட அனைத்துமே Maqamu Ibrahim ஆகும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். பிரபலமான கருத்து என்னவென்றால், Maqamu Ibrahim என்பது Nabi Ibrahim alaihissalam அவர்கள் நின்ற ஒரு கல் ஆகும். அதை அல்லாஹ் ஓர் அருளாக ஆக்கினான். புனித காபாவை கட்டிய போது உயரம் பத்தாமல் ஒரு கல்லின் மீது அவர்கள் நின்று கொள்ள, அவர்களிடம் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டுவதற்கான கற்களை எடுத்து கொடுத்தார்கள். காபாவை உயர்த்தி கட்ட கட்ட Ibrahim alaihissalam அவர்கள் நின்ற கல்லும் வளர்ந்தது என்ற இந்த ஹதீஸ் தான் பிரபலமானது. ஆனால் முதலில் இந்த கல் எப்போது வந்தது என்பதை பற்றி குரானுடைய விளக்க உரையான இப்னு கசீரில் இமாம் சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். Nabi Ibrahim alaihissalam அவர்கள் நின்று குளிப்பதற்காக அவர்களுடைய மருமகள், அதாவது நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியால் எடுத்து வைக்கப்பட்ட கல்லே Maqamu Ibrahim கல் ஆகும் என்பதாக விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கல்லில் நின்று கொண்டுதான் kabatullah கட்டப்பட்டது. அதற்கு பிறகுதான் இந்த கல் Maqamu Ibrahim கல்லாக மாறியிருக்கிறது. இதை பற்றி தெளிவாக குரானுடைய பிரபலமான விளக்க உரையான இப்னு கசீரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வே நன்கறிந்தவன்.